ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரதம் எனும் காவியம் யுகங்கள் பல கடந்தும் இன்றும் நம்முள் நிலைத்திருக்க காரணம் யாதெனில், அது வாழ்க்கையை எப்படி வாழக்கூடாது என்றும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்றும் எக்காலத்திற்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிமுறைகளை கூறியதே ஆகும். அதிலும் மனித உணர்வுகள், சிக்கலான கதாபாத்திரங்கள், புதிரான கருத்துக்கள் என இவற்றை சித்தரிப்பதில் மகாபாரதம் மற்ற புராணங்களை விட சற்று உயர்ந்து நிற்கிறது என்றே கூறலாம். அப்படிப்பட்ட அந்த மகா காவிய கதையில் யுத்தம் எனும் பேரழிவிற்கு காரணமாக இருந்தது துரியோதனன் எனும் தனி ஒருவனின் பதவி வெறியே ஆகும். துரியோதனன் அவன் சிறந்த வீரனே, நல்ல நண்பனே, பொறுப்பான மன்னனே, அன்பான தந்தையே இருந்தும் அந்த நல்ல குணங்களை விடுத்து அவனிடமிருந்த தீய குணமான பதவியின் மேல் கொண்ட மோகமும் பெரியோர் சொற்களை அலட்சியம் செய்ததுமே அவனின் வீழ்ச்சிக்கு காரணமாயிருந்தது. அதிலும் அவனுக்கு தன் இறுதி நாளில் கிடைத்த தொடை முறிவு மரணம் எனும் துர்மரணமே அவன் தன் வாழ்நாளில் செய்த மொத்த குற்றங்களுக்கும் தண்டனையாய் அமைந்தது. ஆம், ஒரு சத்திரியனாய் போர்க்களத்தில் நேர் நின்று போரிட்டு நெஞ்சு புண் பெற்று வீரத்தழும்புடன் மரணிக்க விரும்பும் மன்னர்கள் மத்தியில் விதிமுறை மீறப்பட்டு தொடை பிளக்கப்பட்டு நெடுநேரம் குற்றுயிராய் கிடந்து வலியுணர்ந்து மரணித்தான் துரியோதனன். அப்படி துரியோதனனின் துடிதுடித்த மரணத்திற்கு காரணம் யாதெனில் அவன் மைத்ரேய முனிவரிடமிருந்து பெற்ற சாபமே. அந்த சாபம் எத்தகையது, ஏன் துரியோதனன் அப்படி ஒரு கடும் சாபம் பெற்றான் என்பதை கூறும் மகாபாரத கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பகடையில் தோற்ற பாண்டவர்கள் வனவாசம் சென்ற பின்பும் துரியோதனனின் மனமானது அமைதியின்றி இருந்தது. அறியாமை எனும் இருட்டில் ஞானம் மறைக்கப்பட்ட அவன் ஒருவேளை நடுநிலைவாதியான விதுரர் தன் தந்தை திருதராஷ்டிரரிடம் சென்று பாண்டவர்களுக்கு ஆதரவாக பேசி அவர் மனதை மாற்றி பாண்டவர்களை மீண்டும் நாட்டிற்கு கொண்டு வந்து விடுவாரோ எனும் எண்ணமானது அவனுள் மேலோங்கி போய் கிடந்தது. ஆகவே அவன் தன் கூட்டாளிகளான சகுனி, கர்ணன், துச்சாதனன் ஆகியோரை கூட்டி அவர்களிடம், பாண்டுவின் புத்திரர்களை வெறுப்பவர்களே, என் தந்தை ஒருவேளை விதுரரின் பேச்சிற்கு மயங்கி பாண்டவர்களை நகருக்குள் வர அனுமதித்தால் நான் உணவையும் நீரையும் வெறுப்பேன். விஷமருந்தியோ தூக்கு மாட்டியோ தீ குளித்தோ அல்லது என் ஆயுதங்களை கொண்டு நானே என்னை கொன்றோ மரணிப்பேன் என பொறாமையில் புழுங்கினான். அவனின் அந்த அறியாமை மொழிகளை கேட்டதும் அனைவரும் அதிர்ந்து போயினர். அதில் சகுனியோ, மருமகனே, என்ன வார்த்தைகள் கூறினாய் நீ? கலங்காதே, அப்படி ஒன்றும் நடக்காது. சபதம் ஏற்று கானகம் சென்ற பாண்டவர்கள் அதை மீற மாட்டார்கள். அவர்கள் அறம் அறிந்தவர்கள் என்றான். துச்சாதனனோ, ஆமாம் அண்ணா, நம் சகுனி மாமாவின் வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. பாண்டவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்கள். ஆகவே அவர்கள் நீரே சென்று அழைத்தாலும் திரும்பி வரப்போவதில்லை என்றார். அதே சமயம் அவர்களின் அந்த ஆறுதல் மொழிகளையெல்லாம் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த கர்ணனோ அலட்சியமாய் சகுனியையும் துச்சாதனனையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நாம் அனைவரும் மன்னனாகிய துரியோதனன் முன் கூப்பிய கரங்களுடன் அவரின் ஆணைக்காக காத்திருக்கும் பணியாளர்கள். அப்படி இருக்க நீங்கள் இருவரும் இப்போது யாரை உயர்த்தி பேசுகிறீர்கள்? பாண்டவர்களையா? ஏன் நாம் அறத்தின்படி நடப்பதில்லையா? நாம் சபதங்களை காப்பதில்லையா என கோபம் பொங்க அவர்களிடம் கூறிவிட்டு, துரியோதனா, நான் சொல்வதை கேள். ஒருவேளை பாண்டவர்கள் நகருக்குள் வாழ வந்தால் தாம் மீண்டும் அவர்களை பகடையில் வீழ்த்தும், இல்லை அதற்கு முன் சுதாகரித்து உம் நலனை நாம் காக்க வேண்டுமெனில் இப்போதே கவசம் பூட்டி ஆயுதம் ஏந்தி ரதங்களில் ஏறிக்கொள்வோம். ஒன்றாய் திருதராஷ்டிரர் அறியா வண்ணம் கானகம் சென்று அங்கு வாழும் பாண்டவர்களை கொன்றுவிட்டு கவலையின்றி வரலாம் என்றான். மேலும் அவன், துயரில் சோகத்தில் உதவியற்று இருக்கும் பாண்டவர்களை எதிர்க்க இச்சமயமே சரியான சமயம். வாரும், நாம் இப்போதே புறப்படுவோம் என்றான். உண்மையில் அன்று இப்படி பேசி அறம் தவறியவனானான் கர்ணன். அதே வேளையில் கர்ணனின் இவ்வார்த்தைகளை கேட்டதும் துரியோதனனோ மிகவும் மகிழ்ந்து போய் அவனை கட்டி அணைத்து, கர்ணா, நீ மட்டுமே என் மனமறிந்த தோழன் என்று பெருமிதம் கொண்டான். அதோடு மட்டுமல்லாமல் அத்திட்டம் சரியாக தோன்றவே உடனே அதை நிறைவேற்ற விரும்பி துரியோதனன், சகுனி, கர்ணன், துச்சாதனன் என நால்வரும் தம் தம் தேரில் ஏறி பாண்டவர்களை கொல்ல கானகம் செல்ல விரைந்தனர்.
ஆனால் அதே வேளையிலே கௌரவ தரப்பினரின் இந்த சதி வேலையை தன் ஞான திருஷ்டியில் அறிந்தார் வியாச மகரிஷி. அவர் தன் தெய்வீக பார்வையால் துரியனின் அந்த பொல்லாத திட்டத்தை உணர்ந்து அறிந்து வியாசர் கண நேரத்தில் ஹஸ்தினாபுரத்தில் இருந்த திருதராஷ்டிரர் முன் தோன்றினார். வியாசரின் அந்த தெய்வீக திடீர் வருகையை கண்டதும் பணிந்து எழுந்த திருதராஷ்டிரரிடம் அவர், ஞானமுள்ள மகனே, நீ உடனே துரியன் நிகழ்த்தப் போகிற அநியாய செயலை நிறுத்து. அவர்கள் நேர்மையற்ற முறையில் பாண்டவர்களை கொல்லத் துணிகிறார்கள் என கூற திருதராஷ்டிரரும் உடனே துரியனை அழைத்து அவன் செயலை தடுத்தார். பின் வியாசர் திருதராஷ்டிரரிடம், பாரத குல மன்னனே, உன் மகன்களும் மற்றவர்களும் பகடையில் வீழ்த்தி பாண்டவர்களை கானகம் அனுப்பியது தவறான செயல். பாண்டவர்களும் உன் மக்களே, உன் பிள்ளைகளிடம் நீ பாகுபாடு காட்டுவது என்பது தவறு. சபதம் முடித்து 13 வருடங்கள் கழித்து நாடு திரும்பும் பாண்டவர்கள் தங்கள் துன்பங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து கௌரவர்கள் மேல் ஆயுத மழையை பொழிவார்கள் என்பதை மறந்தாயா நீ? ஆகவே இப்போதே நீ இதுபோன்ற செயல்களில் இருந்து விலகியிரு. துரியனின் பாவச் செயல்களை நிறுத்தச் சொல். உன் 100 கௌரவ புத்திரர்களும் இனிவரும் காலங்களில் அமைதியுடன் வாழ வேண்டுமெனில் துரியோதனனை பாண்டவர்களுடன் சமாதானமாக இருக்கச் சொல் என்றார். இருந்தும் திருதராஷ்டிரரோ அத்தனை நேரம் வியாசரின் அந்த அறிவுரையை கேட்டும் தன் மகன் மீது கொண்ட கண்மூடித்தனமான பாசத்தால் தன்னால் இதற்கு எதுவுமே செய்ய இயலாது என்று உணர்ந்து, வியாச முனிவரே, தாங்களே துரியோதனனுக்கு அறிவுரை கூறுங்கள் என்று கேட்க, வியாசரும் இதற்கு மேல் இவர்களிடம் எதுவும் கூறி பயனில்லை, இவர்களுக்கு இனி அழிவு காலமே என மனதில் நினைத்து கொண்டு, இறுதியாய் ஒன்று மட்டும் கூறிக்கொள்கிறேன் மன்னனே, இன்னும் சில தினங்களில் புனித முனிவரான மைத்ரேயர் பாண்டவர்களை காணச் செல்கிறார். அவர் கானகத்தில் பாண்டவர்கள் அனுபவிக்கும் துன்பத்தைக் கண்டு கட்டாயம் அஸ்தினாபுரமும் வருவார். அப்போது அவரே துரியோதனனுக்கு அறிவுரை கூறுவார். அப்படி அறிவுரை கூறும் சமயம் அதை கவனமுடன் கேட்கச் சொல்லும். வீணாய் மைத்ரேயரை கோபமுறச் செய்து சாபத்தை பெற்றுவிடாதீர்கள் என்றார்.
திருதராஷ்டிரரும் அதை கேட்டு தலை தொங்கியபடியே, ஞானம் கொண்ட வியாசமுனியே, கட்டாயம் நான் உம் அறிவுரைகளை ஏற்கிறேன். எனக்கு நன்மையானவற்றை சுட்டிக்காட்டியமைக்கு நன்றி என்றார். அவ்வாறே வியாசரும் தன் முன்னெச்சரிக்கைகளை செய்துவிட்டு அப்போதே அங்கிருந்து புறப்பட்டார். அவர் கூறியது போலவே சில நாட்களிலேயே மைத்ரேயர் அஸ்தினாபுரம் வந்தடைந்தார். அவர் ஏற்கனவே பாண்டவர்களுள் தருமரை காட்டில் மான்தோல் உடுத்தி ஜடாமுடி தரித்து ஆசிரமத்தில் தங்கியிருப்பதை கண்டிருந்தார். அதற்கு காரணம் நியாயமற்ற முறையில் நிகழ்ந்த துரியனின் பகடையாட்டமே என்பதை அறிந்து அவர் கோபம் பொங்கவே அன்று அஸ்தினாபுர அவைக்கும் வந்திருந்தார். அவர் சீற்றத்துடன் திருதராஷ்டிரரை நோக்கி, மன்னா, நீரும் அறத்தில் பெரிய பீஷ்மரும் இங்கு இருக்கும்போதா பகடை எனும் தீச்செயல் இவ்விடத்தில் அரங்கேறியது? 100 புத்திரர்களை பெற்ற நீர் தந்தையற்று இருக்கும் பாண்டவர்களுக்கும் பொறுப்பாளி என்பதை மறந்தீரோ? உயர்ந்த மன்னராய் பொறுப்பான தந்தையாய் வெகுமதி கொடுக்கவும் தவறிழைத்தால் தண்டனை கொடுக்கவும் தகுதி உடைய நீர் அன்று இங்கு நிகழ்ந்த தீய சூதாட்டத்தை எப்படி பார்த்து கொண்டு இருந்தீர்? இது நீர் புரிந்த மாபெரும் குற்றமாகும். இருந்தும் இன்று நான் இங்கு வந்திருப்பது உங்கள் நன்மைக்காகவே. நான் கூறுவதை மட்டும் நீங்கள் நன்கு கேளுங்கள் என்று கூறி மைத்ரேயர் அப்படியே துரியோதனனை நோக்கி, பலம் வாய்ந்த துரியோதனன் இளவரசே, நீ பாண்டவர்களிடம் சண்டையிட முயலாதே. உனது நன்மையை நீயே பார்த்துக்கொள். அவர்கள் 1000 யானையின் பலம் கொண்டவர்கள், பெரும் பராக்கிரமம் கொண்ட வீரர்கள். அவர்கள் உடலானது இடியை போன்று கடினமானது. மனிதர்களை மட்டுமல்லாது பகாசுரன், கிர்மீரன் போன்ற அரக்கர்களையும் கொன்றவர்கள் அவர்கள். வாசுதேவ கிருஷ்ணரையும் துருபத மன்னனின் மக்களையும் துணையாக கொண்டவர்கள் அவர்கள். அப்படிப்பட்ட அவர்களை எதிர்த்து நீ அழிவையா தேடிக்கொள்ள விரும்புகிறாய்? ஆகவே நீ அவர்களுடன் சமாதானம் செய்து கொள். அவர்களையும் உன் சகோதரர்களாய்ப்பார். என் இந்த நல்ல ஆலோசனைகளை நீ கட்டாயம் பின்பற்று. இதுவே நீ வாழ்வதற்கான ஒரே வழி என்றார். ஆனால் அதே சமயம் மைத்ரேயர் இப்படி அறிவுரை கூறிக்கொண்டிருக்கும் போது துரியோதனனோ அதை கேட்க விருப்பமற்றவனாய் நமட்டு சிரிப்பொன்றை சிரித்துவிட்டு முகத்தை வேறு பக்கம் திருப்பியபடி தன் திடகாத்திரமான தொடையை தன் கரத்தால் தட்டி தரையை தன் காலால் தேய்த்து ஒரு வார்த்தையும் பேசாதவாறு திசை மாறி நின்றான்.
அவனின் அச்செயல்களைக் கண்ட மைத்ரேயரோ, தீய குணம் கொண்ட இந்த திருதராஷ்டிரரின் மகன் நான் சொல்வதை செய்ய முடியாது என்பதை தன் செய்கைகளால் காண்பித்து விட்டான். இதனால் ஏற்படும் விளைவின் பலனை இவனே அறுத்தெடுக்கட்டும் என்று எண்ணியவாறே விதியால் உந்தப்பட்டு புனித முனிவர் மைத்ரேயர் கோபம் பொங்க கண்கள் சிவக்க துரியோதனனை நோக்கி தண்ணீரை தொட்டு தெளித்து, துரியனே, நீ என் நல்வார்த்தைகளை புறக்கணித்ததாலும் உன் செயல்களால் என்னை அவமதித்ததாலும் நான் உனக்கு சாபமிடப் போகிறேன். இன்று எந்த தொடையை தட்டி உன் ஆணவத்தை என் முன் காட்டினாயோ அந்த தொடையை பாண்டுவின் புத்திரன் பீமன் அடித்து நொறுக்குவான். உன்னால் உண்டான இந்த பகையால் விளையப்போகும் போரில் பீமன் தன் கதாயுதத்தால் உன் தொடையை பிளப்பான். அதனாலேயே உன் உயிர் உன்னை விட்டு போகும் என்று பெரும் சாபம் ஒன்றினை இட்டார். அதை கேட்டதும் அதிர்ந்து போன திருதராஷ்டிரரோ முனிவரை சமாதானப்படுத்த முயன்றார். இருந்தும் அப்போதும் கூட துரியோதனன் தன் செயலுக்காய் வருந்தவில்லை, முனிவரிடம் மன்னிப்பும் கேட்கவில்லை. ஆகவே மைத்ரேயர் திருதராஷ்டிரரிடம், உன் மகன் பாண்டவர்களிடம் சமாதானம் செய்து கொண்டால் மட்டுமே இச்சாபம் அவனுக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது, இல்லையேல் அவன் அழிவது என்பது உறுதியே என்று கூறி கோபத்துடன் அங்கிருந்து புறப்பட்டார். இங்ஙனம் கண நேரத்தில் நிகழ்ந்து முடிந்த அந்த நிகழ்வால் திருதராஷ்டிரர் துக்கம் மேலிட அமைதியை இழந்தார். ஆனால் துரியோதனனோ அதை எதையும் பொருட்படுத்தாமல் அவ்விடம் விட்டு நகர்ந்தான். இவ்வாறு அந்த சாபத்தின்படியே மகாபாரத யுத்தத்தின் 18ஆம் நாள் போரில் பீமன் நீண்ட நேரம் தனக்கும் துரியோதனனுக்கும் இடையே நடைபெற்ற கதாயுத போரில் கதாயுத யுத்தத்தின் விதியான இடுப்பிற்கு கீழே அடிக்கக்கூடாது எனும் விதியையும் மீறி பீமன் தான் ஏற்கனவே சூதாட்ட சபையில் திரௌபதியை துரியோதனன் துகில் உரிந்த சமயம் துரியோதனனின் தொடையை பிளப்பேன் எனும் சபதம் செய்திருந்தபடியால் அச்சபதம் நிறைவேறும் பொருட்டும் மைத்ரேயரின் சாபம் முழுதாய் பலிக்கும் பொருட்டும் தன் கதாயுதத்தை துரியோதனனின் தொடை நோக்கி வீசினான். அப்போது அக்கதாயுதம் துரியனின் திணமிக்க தொடையை இரண்டாக முறித்தது. அதனால் ஏற்பட்ட பெரும் வலியுடனே போர்க்களத்தில் கிடந்து துடிதுடித்த துரியோதனன் வேதனை முற்றி தன் உயிர் பிரிவதை தானே தன் கண்களால் உணர்ந்து சில மணி நேரம் கழித்து உயிர் விட்டான்.
இதுவே துரியோதனன் பெற்ற சாபம். இதன் காரணமாகவே அவன் உடலில் எத்தனையோ பாகங்கள் இருந்தும் தொடை பிளக்கப்பட்டு குற்றுயிராய் இறந்தான். இவ்வாறு இப்படி துரியோதனன் எத்தனை பெரும் வீரனாய் இருந்தபோதும் அவன் புரிந்த சில மோசமான செயல்களின் விளைவாலேயே அழிவுகரமான இறுதி முடிவை பெற்றான். ஓகே நண்பர்களே, இந்த பதிவுல துரியோதனன் மைத்ரேய முனிவரிடமிருந்து பெற்ற தொடை பிளக்கப்பட்ட மரணம் எனும் சாபத்தை குறித்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.